இவங்க பெயர் டாக்டர் ஆர் ஏ அபிராமி இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்காங்க சிம்மராசி மகம் நட்சத்திரம் இவங்க எம்பிபிஎஸ் பண்ணியிருக்காங்க சொந்த ஊர் இவங்களுக்கு சென்னை இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை எம்பிபிஎஸ் எம்டி எம்எஸ் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே அஞ்சு வயசு டிஃப்ரெண்டில் சேம் கேஸ்ட்டில் பார்க்குறாங்க இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் நன்றி உங்கள் வாழ்க்கை துணியை எளிதாக தேட எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் ஃபோர் ஃபோர் டூ எயிட் அணுகவும் டபுள்யூ டபிள்யூ டபுள்யூ டாட் எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி டாட் காம்